திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். புடையின் ஆர் புள்ளிகால் பொருந்திய மடையின் ஆர் மணிநீர் நெல்லாயிலார் நடையின் நால் விரல் கோவணம் நயந்த உடையினார் எமது உச்சியாரே. திருவாசகம். சோலை பசுங்கிளியே தூநீர் பெருந்துறைக்கோன் கோலம் பொலியும் கொடிகூராய் சாலவும் ஏதிலார் துன் என்ன மேல் விளங்கி ஏர்காட்டும் கோது இலா ஏறு ஆம் கொடி. திருவிசைப்பா. தனியர் எத்தனை ஓராயிர வருமாம் தம்மையர் எவ்வயதினராம் கணியர் அத்தரு தீங்கரும்பர் வெண்புரி நூல் கட்டியர் அட்ட அறமிர்தர் புனிதர் பொற்கழலர் புரிசடா மகுடர் புண்ணியர் பொய்யிலா மெய்யர்க்கு இனியர் எத்தனையும் இஞ்சி சோல் தஞ்சை ராஜ ராஜேசரத்து இவர்க்கே. திருப்பல்லாண்டு. எந்தை எந்தாய் சுற்றும் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்தன் எனை புகுந்து ஆண்டு கொண்டு ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். அரியனுக்கு அரியானை அடியவர்க்கு எளியானை விரிபுனல் சூழ் திரு அதிகை வீரட்டானத்து அமுதை தெரிவரிய பெருந்தன்மை திருநாவுக்கரசு மனம் பரிவுறு செந்தமிழ் பாட்டு பல பாடி பணி செய்யும் நாள்.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை இறைவனை வணங்குவதற்காக ஒதுக்கி அவசியம் திருமறைகள் ஓதுவது அல்லது படிப்பது மிக எளியதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமறைகள் ஓதி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.